நம்ம முன்னோர்கள் எல்லோருமே தலைமுறை தலைமுறையா மஞ்சள் போட்டு குளிக்கிறது அப்படிங்கிறத ஒரு வழக்கமாவே வச்சிட்டு இருக்காங்கங்க. அப்படி மஞ்சள் போட்டு குளிச்சோம் அப்படின்னா உடம்புக்கு எவ்வளவு நன்மை தரும், தீமை தரும் அப்படிங்கறத இந்த ஒரு வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ தாங்க முகத்துக்கு அந்த பவுடர் அடிக்கிறது, கிரீம் போடுறது, இந்த மாதிரி எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அப்போ எல்லாமே உடம்புக்கு என்ன பிரச்சனையா இருந்தாலும் சரி, சருமத்திற்கு என்ன பிரச்சனையா இருந்தாலும் சரி, மஞ்சள் வேப்பலையை வச்சே குணப்படுத்திடுவாங்கங்க. அந்த வகையில் தாங்க இந்த மஞ்சளும் இருந்துட்டு இருக்குது. மஞ்சள் போட்டு குளிக்கிறது மூலியமா என்ன நன்மைகள்னு பாத்தீங்கன்னா, முகத்துக்கு வந்துட்டு பொலிவு வந்துட்டு கொடுக்கும், முகப்பரு வந்துட்டு குறையுங்க. இன்னொன்று முகத்துல உள்ள வந்துட்டு கருமை புள்ளிகள் இது எல்லாமே நீங்கிருங்க. பாக்டீரியாவை எதிர்த்து போராடும் நம்ம உடம்புக்கே மஞ்சள் தெளிச்சு குளிச்சோம் அப்படின்னாலும். அதாவது வயதான தோற்றம் வந்துட்டு நமக்கு கொடுக்காம இளமையான தோற்றங்களே கொடுத்துட்டு இருக்குங்க. ஆனா இதுல தீமைகள் என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம அதிகமா யூஸ் பண்றோம் அப்படின்னா முகம் வந்துட்டு வறண்டு போயிரும், சருமம் வந்துட்டு வறண்டு போயிரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்கங்க. அதாவது நம்ம குளிச்சதுக்கு அப்புறம் முகத்துல அந்த ரொம்ப டார்கஸ்ட் மஞ்சள் இருக்கும் பாத்தீங்களா, அந்த மாதிரி இல்லாம பாத்துக்கோங்க. இன்னொன்னு ஒவ்வாமையை ஏற்படுத்தும் அப்படிங்கிற ஒரு காரணத்தையும் சொல்றாங்க. அப்படி இருக்கிறதுனால ரொம்ப அதிகமா போயிடுச்சு அப்படின்னா சருமம் வந்துட்டு எரிச்சல்ல வந்துட்டு உண்டாக்கும், அரிப்பு உண்டாக்குங்க.